இந்த 2026க்கான தேர்தல். நம்முடைய நாம் தமிழர் தம்பி ஒரு விடயத்தை சொன்னார். நான் எப்போதும் என் அண்ணனுக்கும் சேர்த்து அவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிற ஒரே பதிலை சொல்லி நான் கடந்து போகிறேன். வெறுங்கரண்டி வைத்திருக்கிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் ஆட்டலாம். நாங்கள் கையில் எண்ணெய் வைத்திருக்கிறோம், பார்த்து பக்குவமாய்த்தான் ஆட்ட முடியும். ஒரு கோயிலை பூட்டுவதாலேயே நீங்கள் எப்படி ஒரு சமூகத்திற்கும் இன்னொரு சமூகத்திற்கும் சார்ந்தவர் என்று சொன்னார். ஒரு கோயிலுக்கு நீங்கள் கோபப்படுகிறீர்கள். நான் சொல்லுகிறேன், ஒரு கோயில் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கோவில்களிலும் எந்த சாதியில் பிறந்திருந்தாலும் அவன் கோவிலுக்குள் உள்ளே அல்ல, கருவறைக்குள்ளே அல்ல, அந்த கடவுளையும் தொட்டு அர்ச்சனை செய்யலாம் என்பது இந்த ஆட்சியின் சாதனை. இன்னொரு அடித்தகவல் சொல்லுகிறேன் என் தம்பிக்கு, தாழ்த்தப்பட்டவர்கள் கோவிலுக்கு உள்ளே போவது மட்டுமல்ல, இன்றைக்கு திருநங்கையர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள், ஓதுவார்களாக அர்ச்சகர்களாக எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தலைமையில் போகிறார்கள். அது போதும். நம்ம அங்க ஒருத்தர் என்னுடைய பழைய கூட்டாளி, பாஜகவினுடைய அஸ்வத்தாமன், நாங்க ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் ஒன்னா பணியாற்றியவர்கள், ஒரே சட்டக்கல்லூரியில படிச்சவங்க. அவர் பாவம், அவர் என்ன செய்வார்? எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, என்னுடைய நண்பரும் அந்த கட்சியில அப்படி நிக்கிறாப்ல அப்படிங்கிற பெருமை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர, அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற சித்தாந்தத்தால் இந்த மண்ணுக்கு பயன் உண்டா என்றால் இந்த மண்ணில் பிரிவினைவாதத்தை விதைப்பதை தவிர வேறு ஒன்றும் அவர்களால் செய்துவிட முடியாது. இதை நான் சொல்லல, இதை நான் சொல்லல. நான் யார் தெரியுமா? ராயபுரத்து ஜாம்பவான். எல்லா தேர்தலையும் நான் தான் ஜெயிச்சேன். இந்த தேர்தலில் நான் தோத்ததுக்கு காரணமே பாஜக தாங்க. எங்க அண்ணா பாக்ஸர் ஜெயக்குமார் அண்ணன். நோ நோ, தப்பு, நம்ம அண்ணன் அவரு. என்னதான் இருந்தாலும் நம்ம பங்காளி அவரு. பங்காளியை வேற யாருக்காக விட்டு கொடுத்துடக்கூடாது. சரி, அவர் தான் அப்படின்னா தர்மபுரியில முனுசாமி அண்ணன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எங்களை? என்ன ஏன் அண்ணன் கோவப்படுறாரு? பாஜக இங்க வளரவே முடியாது, வெட்டி போடுவோம் அப்படின்னாரு. ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் அதிமுகவோடு எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் டபுக்குன்னு வழக்கம் போல டெல்லிக்கு போயிட்டாப்ல. சரிங்க, போனதுதான் போனீங்க. கட்சி தலைவர் கட்சி தலைவரை பார்க்க போறீங்க, அது ஏங்க கட்சி போட மூடிக்கிட்டு வரீங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்டாங்க. அவரை கேட்டா சத்தியன் சொல்றார், அவர்தான் தலைமை. ஏப்பா அமித்ஷாவை பார்த்துட்டு கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு வெளியில வந்தவர் தான் தமிழ்நாட்டினுடைய தலைமையா கேட்டார். அஸ்வத்தாமன் ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப திருவண்ணாமலையில் 2 காவலர்கள், தப்பு தான், தப்பு தான். ஒவ்வொரு தனி மனிதன் செய்கிற எல்லா குற்றம் செயல்களுக்கும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்றால், பில்கிஸ் பானுன்னு ஒரு கர்ப்பிணிய என்ன பண்ணீங்க சார்? அது பழசு சார், அமித்ஷாவுக்கும் அதுக்கும் சம்பந்தம். அப்படியா? அந்த 11 பேரையும் நீங்கள் விடுதலை செய்தீர்களே, 11 பேரும் குற்றவாளிகள் என்று அறிவித்ததற்கு பிறகு, தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பிறகு அந்த 11 பேரை கற்பழிப்பு குற்றவாளிகளை நீங்கள் வெளியில விட்டீங்கல்ல, நீங்க இதெல்லாம் பேசலாமா? காவலர்கள் இடைநீக்கம் இல்ல, அரசு பணியிலிருந்தே இந்த அரசாங்கம் தூக்கி எறிஞ்சிருக்கு. தவறு செய்தால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். நீங்க என்ன சாதனை செஞ்சிட்டீங்க அப்படின்னாரு. நீங்க என்ன சாதனை செஞ்சிட்டீங்க? இந்தியாவில் அதிமுக ஆட்சி விட்டுட்டு போறப்ப -0.03 இதுதான் ஜிடிபி. கேட்டா கொரோனா சார் அப்படிம்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தப்பையும் கொரோனா தான் இருந்துச்சு. 0.03 இருந்த ஜிடிபியை 7.63% கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நிறைய தொழில் முதலீடுகள் நடத்தினீங்க. இப்ப சொல்ற புள்ளி விவரம் எல்லாம் நான் சொல்லல, அதிமுகவும் அதிமுகவில் மண்குதிரை ஏற நினைக்கிற பாஜக ஒன்றிய சர்க்கார் கொடுத்த புள்ளி விவரத்தை நான் சொல்றேன். இந்தியாவில் தொழில் முதலீட்டில் முதலிடம், தொழில் முதலீட்டில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார். தொழில் முதலீடு ஊக்குவிப்பில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தனிநபர் வருமானத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் இரண்டாவது இடம், வருமானத்தின் அடிப்படையில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கல்வியில என்ன பண்ணிட்டீங்க? கல்வியில என்ன பண்ணிட்டீங்க? கல்வராயன் மலையில் இருக்கிற ரேவதி, கல்வராயன் மலையில் இருக்கிற என் தங்கை ரேவதி பழங்குடியின பெண் சொன்னாலே, எங்க அப்பா இல்லை, எங்க அம்மா இல்லை, என் தாத்தா இல்லை, ஆனா கலைஞர் தாத்தா அப்ப எங்க மலையில கட்டின பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியில நான் படிச்சேன். இன்னைக்கு ஐஐடி போறேன், ஐஐடி போறேன். இதுதான் சார் கல்வி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் நாங்க பேசினா சுயபெருமைன்னு சொல்லலாம், மற்ற மாநில முதல்வர் பேசினா சொல்லலாம். அந்த குழந்தைகள் வந்து சொன்னார்கள், அந்த பிள்ளைகள் வந்து பேசினார்கள். ஒரு பிள்ளை, என்னம்மா நான் முதல்வன் திட்டத்துல ஜப்பானுக்கு போறியாமே, உனக்கு ஜப்பான் மொழி தெரியுமான்னா, அந்த பிள்ளை ஜப்பான்ல பேசின காட்சியை நாம் இங்கு பார்த்தோம்.
நாங்கள் உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறோம் சார். சுதந்திர இந்தியாவில், இதை நான் சொல்லல, ஒன்றிய பிரதான் சொல்றார், ஒன்றியத்திலேயே இந்திய மாநிலத்திலேயே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எலிமெண்ட்ரியில 99.9% சார். சுதந்திர இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் பெற முடியாத வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. எப்படி சார் நீங்க சொல்றீங்க? அந்த மாநிலத்துக்கு தான் நீங்க 2000 கோடி நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நிதி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்தி படிங்கன்னு. நீங்க வேறு முதலமைச்சரா இருந்திருந்தா கால்களினால் முதலமைச்சரானவர் என்ன செய்திருப்பார்? மும்மொழி தேவைன்னு ட்விட் போட்டிருப்பார். என் தலைவன் சொன்னா, நீ 2000 கோடி இல்ல, 5000 கோடி இல்ல, 10,000 கோடி கொடுத்தாலும் என் மண்ணை அடகு வைக்க மாட்டேன்னு சொன்னது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார். கல்வியில் முதலிடம். மருத்துவத்துறையை பத்தி கொச்சைப்படுத்தினாங்க. அந்த மருத்துவத்துறைக்கு முதல்ல அனுமதி கொடுக்க வேண்டியது, லைசன்ஸ் கொடுக்க வேண்டியது நீங்க பக்கத்துல கூட்டணி வச்சிருக்கிற பாஜக தான். டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாராசூட்டிக்கல் தான் அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும், அவங்க லைசன்ஸ் கொடுக்கணும். ஆனால் அது பிரச்சனை அல்ல. குழந்தை பிறந்த குழந்தை இறப்பு இந்தியாவிலேயே குறைந்தது 99.8% குறைத்திருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இதை நான் சொல்லல, மத்திய அரசு சொல்லுது. கல்வியில் முதலிடம், குழந்தை பிறப்பு இறப்பில் தடுப்பில் முதலிடம். அதை போலவே சார், நான் இந்த கட்சியை சார்ந்தவன், என் முதலமைச்சரை பெருமையாக பார்க்கிறேன். என்ன தெரியுமா? த இன்னோவேட்டிவ் லீடர். நீங்க சொல்றீங்கல்ல, ரஷ்யா புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டான். என் தலைவனுக்கு செய்தி வருது, 14 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த புற்றுநோய் மருந்து போட்டா பெண்களுக்கு எதிர்காலத்துல புற்றுநோய் வராதுன்னு சொன்ன உடனே 38 கோடியை இமீடியட்டா ஒதுக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற 14 வயதுக்கு கீழ் இருக்கிற பெண்களுக்கு புற்றுநோய் தடுப்பு மருந்து இலவசம் அறிவிச்சிருக்கோம். இதை பட்டியலிட்டுக்கிட்டே போலாம். தனிநபர் வருமானம், கல்வி, முதலீடு, தொழில் வளர்ச்சி. இந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சிக்கும் இந்த 4.5 ஆண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இப்படி ஒப்பிட்டீங்கன்னா மலை எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் மீண்டும் சொல்லுகிறேன், பாஜக உள்ளே வந்துவிடும் அல்லது அதிமுக. சார், நாங்கள் மக்களோடு இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். 2026 திராவிட மாடல் 2.0 முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போது உங்களையும் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.